வணக்கம் மக்களே, நம்ம இப்போ வாழைப்பூல மீன் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இது வந்து சைவ மீன் குழம்புங்க, சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து வாழைப்பூ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவில் வந்து என்னெல்லாம் மேரினேட் பண்ணணும்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் மைதா மாவு, 1 spoon rice powder, 1 spoon chilli powder, half spoon சோம்பு பவுடர், சால்ட் போட்டு நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோம்புத்தூள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லெண்ணெய் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காவை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், சால்ட்டு, அதுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதாங்க, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிட்டுருக்கோம். ஆயில் வந்து ஒரு 2 to 3 ஸ்பூன்ஸ்க்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கு வந்து சீரகமும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது லைட்டாக வந்து பொன்னிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆனியன், வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவும் பூண்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனும் உப்பு 2 ஸ்பூனும் இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப அப்புறம் நீங்கள் உப்பு நீங்கள் அப்புறமா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக இதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலைக்கு அப்புறமா தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து நம்ம இப்போ வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுட்டே இருக்கோம். இதை நல்லா வந்து கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோம். மிளகாய் தூளும் தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து வீட்டு மிளகாய் தூளுன்றதுனால ரெண்டும் சேர்ந்து மிளகாய் தூள் வச்சுருக்கோம், அதனால் ஆட் பண்ணிக்கிட்டோம். பொதுவாக வந்து குழம்புக்கு வந்து 3 ஸ்பூன் கம்மியாக தான் இருக்கும். 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இது இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை நம்ம ஆட் பண்ணிகிட்ருக்கோம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க மூடி போட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்க தேங்காவை வந்து ஆட் பண்ணுறோம். தேங்காவை ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். குழம்பு வந்து இப்போ நம்ம வந்து கொதிக்க விட்டுருக்கோம். இது அப்படியே லைட்டாக சிம்லேயே இருக்கட்டும். பொதுவாக வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து நான் வெஜிடேரியன் எப்படி இருக்கும், மீன் குழம்பு எப்படி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சாப்பிட முடியாது, சாப்பிடவும் மாட்டாங்க. ஆனால் வாழைப்பூ போட்டு இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஸோ அவங்க வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டுக்கு இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, நிச்சயமாக ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து வாழைப்பூவை வந்து தனியாக வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம்.
ஸோ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. வாழைப்பூ நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை நீங்கள் எடுத்து தனியாக வைக்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாழைப்பூ வந்து அப்படியே நெத்திலி மீன் மாதிரியே இருக்குது பார்க்கும்போது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இந்த வாழைப்பூவை எப்படி சூப்பராக பொரிச்சிட்டு இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது, யம்மியாக இருக்குது. இதை நம்ம வந்து குழம்புல ஆட் பண்ணி குழம்போட சேர்ந்து அந்த ஒரு டேஸ்டெல்லாம் நல்லா உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் இறங்கி நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம இதையும் எடுத்தாச்சு, பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போது திருப்பியும் வந்து பேன் எடுத்து வச்சுட்டு இப்போது நம்ம தாளித்து கொட்டிக்கிறோம். இப்போ நம்ம தாளித்து போடுறது வந்து லாஸ்ட்டாகவும் நீங்கள் தாளித்து இது பண்ணிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தாளிச்சிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் லைட்டாக ஊறணும். ஊறினதுக்கப்புறம் சூப்பராக ரெடி ஆகிடும். குழம்பும் கரெக்டான கெட்டி பதத்தில் வந்துச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சது. நீங்களும் இதை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.